பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம கஷ்டத்தையே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. கடைசியாக அந்த தியேட்டரில் ஒரு அப்ளாஸோ ஒரு சூழ் கொட்டுறாங்கன்னா அப்படின்ட்டாங்கன்னா அது அத்தனை எத்தனை குதிரை வேண்டாம் மயக்கம் போடுறதுக்கு ரெடி.
திரையில பார்க்கும்போது வர மேஜிக் தான். ஆ.
சங்கர் சார், இந்த படத்தோட பாடல்கள், because you are the one of the best music video directors in the world. So இந்த படத்தில் கேலண்டர் சாங்க்கான லொக்கேஷனாக இருக்கட்டும், கம்பேக் இந்தியனில் இருக்கிற எடிட்டிங் பேட்டர்னாக இருக்கட்டும், நம்ம கதறல் சாங்ல இருக்கிற ஸ்கேல் அண்ட் அந்த யூத்தோட ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் உற்சாகமும் இருக்கட்டும், இந்த படத்தோட பாடல்கள் பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம், because it's going to you created a legend with Indian one. So in this film, music, how important is it? It's important in all your films, but this film, what does it do and what can the audience expect?
இல்லை, எல்லாமே ஸ்கிரிப்டை பேஸ் பண்ணி தான். லைக் இப்போ வந்து சேனாபதி திரும்பி வரணும் அப்படின்போது ஒரு கம்பேக் இண்டியன் ஒரு ஒரு சாங் ஒன்று வருது. ஏற்கனவே நிறைய பாட்டு பண்ணி, நிறைய பாட்டுனா இத்தனை படங்களில் பாட்டெலாம் வந்திருக்கு. அதுலேருந்து இது எப்படி வித்தியாசப்பட போகுது, இது என்ன கேட்குது இந்த பாட்டு, ஸோ அதை எப்படி பெஸ்ட்டாக கொண்டு வரலாம் எல்லா சைட்லேயும், லைக் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் சைட்லேயும் ஆகட்டும், மியூசிக்கு, லிரிக்ஸு, காஸ்டியூம்ஸு, எல்லா பக்கமும் யோசிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது விரிஞ்சு அது கரெக்டாக ஒரு ஷேப்புக்கு வருது. ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா இந்த கம்பேக் இண்டியன் சாங் வந்து ஆக்சுவலாக மாண்டாஜாக வரும்.
ம்.
அப்புறம் தாத்தா வராருன்ற அந்த சாங் தான், சாரி அந்த சாங் தான் இவர் வரணுங்கிறதுக்காக ஒரு சுச்சுவேஷனில் போடுற ஒரு பாட்டு. அது வந்து என்னென்னா ஹவுசிங் போர்டு இந்த மாதிரி ஒரு எளிமையான இடத்துல தான் எடுக்கணும். அந்த எளிமையான இடத்துல வந்து ஒரு வியக்க வைக்கிற மாதிரி பண்ணணுன்னும் போது தான் அந்த பெயிண்டிங்கு, நிறைய டான்ஸஸ், அதுவும் ஃபோர்ஸ் பண்ணல, சும்மா ஏதாவது படத்தில் நம்ம பெயிண்ட் அடித்தே ஆகணுன்ட்டு அப்படின்லாம் பண்ணல. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வராங்கன்னும் போதே போஸ்டர் ஒட்டுவாங்க, அப்புறம் வினைல் வைப்பாங்க. ஸோ அவங்களுடைய தாட் ப்ராசஸ் போகும்போது, ஸோ இப்போ என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிராஃபிட்டிலாம் வரைவாங்க சில யங்ஸ்டர்ஸ், ரொம்ப ரெவல்யூஷனரி யங்ஸ்டர்ஸு.
ம். ம்.
இது மாதிரி எல்லாம் தாட் ப்ராசஸ் போகும்போது ஸோ ஒரு ஒரு பெரிய ஒரு கட்டடத்தில் வந்து இவருடைய உருவத்தெல்லாம் வரைஞ்சி அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்போது அந்த தாட் ப்ராசஸில் ஒன்று ஒன்று வருது. அதை அதை இன்னும் அழகுபடுத்துகிறாங்க நம்ம டீம். ஐ மீன் சினிமாட்டோகிராஃபர் அவருக்கு ஒரு கலர் ஸ்கீம் கொண்டு வர்றாரு, அவர் ஆர்ட் டைரக்டர் வந்து இது எப்படி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம், அவரு உள்ளே வராரு.
ம்.
ஸோ அப்படி அந்த சாங் அது பண்ணோம். கேலண்டர் ஷூட் அப்படின்னும் போது ஜென்ரலாகவே கேலண்டர் ஷூட் ஒரு பீச் ஓரமாக நடக்கும். ஸோ நம்ம வந்து பீச் ஓரம் நிறைய பாட்டு நானே பண்ணியிருக்கேன், நிறைய பாட்டில் சில பாட்டு பண்ணியிருக்கேன், நிறைய பாட்டு நம்ம பீச் ஓரமே வந்துட்டுருக்கு, இது வேறு எங்கே வித்தியாசமாக பண்ணலாம் அப்படின்னும் போது அப்போ நம்ம பொலிவியாவோட சில பிக்சர்ஸ்லாம் பார்த்தேன், ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. சரி அது போய் பண்ணலாம் அப்படின்னா அது ரொம்ப என்ன பிரச்சனைனா, நான் செலக்ட் பண்ணுற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரே ஒரு சீசனில் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அது ஃபெப்ரவரியில் மட்டும்தான் இருக்கும். அதுவும் அந்த ஒரு வாரம் மழையை பொறுத்து, அதாவது தண்ணி வந்து ஒரு ஒரு அடி அரை அடியிலேருந்து ஒரு அடி வரைக்கும் தண்ணி தேங்குச்சுன்னா நம்ம நினைக்கிற எஃபெக்ட் கிடைக்கும்.
ம்.
கம்மியாக இருந்தாலும் வராது, ஜாஸ்தியாக இருந்தாலும் அந்த வாட்டர்.